சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஸோ ஒவ்வொரு வாரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து நம்ம மீட் பண்ணுறோம். ஸோ புது புது ரகமாக இருக்கட்டும், ஸோ பயிர்களுக்கு தேவையான நியூட்ரிஷன் எந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு ரகத்தை பற்றியோ ஒவ்வொரு விஷயத்தை பற்றியோ டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம் ஏர்லி பேர்ட் agri solutions மூலயமா. ஸோ அந்த வயசில் பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் மறுபடியும் சந்திக்கிறோம். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன சார் பார்க்க போகிறோம்?
விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். பொதுவாக நம்மளுடைய ஏர்லி பேர்டு விவசாய தீரகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம முன்னோக்கி போயிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஒன்று, அடுத்த தலைமுறை லாபகர பயிர்கள். ஒரு ஏக்கருக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் வரக்கூடிய செலக்டிவான பல ரகங்களை தேர்வு பண்ணி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
ரெண்டாவது, அந்த பழக்கன்றுகளை வளர்ப்பதற்கு தேவையான சத்து, நோய் மற்றும் பூச்சி மேலாண்மைக்கு தேவையான விஷயங்களை நம்ம த்ரீ சக்தி ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மூலம் நம்ம சயின்டிஃபிக்கலி ஃபார்முலேட்டட் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம மொத்த விற்பனை நிலையம் அப்படிங்கிறதுனால பொதுவாக நம்ம வீடியோக்களில் பல ரகங்களுக்கான விலைகளை பெரும்பாலும் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது. அது ஏன் அப்படின்னா நம்ம நர்சரியிலே வந்து பல ரீட்டைல் நர்சரிஸுமே பிளான்ஸ் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த பிஸ்னஸும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறனால நம்ம பொதுவாக விலைகளை பற்றி பொதுவாக வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறது கிடையாது. இப்போ ஒரு ஏக்கருக்கு மேலே பல விவசாயம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய விவசாய பெருமளுக்கான மொத்த விற்பனை விலை, இந்த பல ரகங்களுக்கான மொத்த விற்பனை விலை என்ன, அதுக்கு இந்த பழ விவசாயத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு நம்ம டிசம்பர் மாதத்தில் நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆஃபர் ப்ரைஸ் என்னங்கிறதையும், அதே மாதிரி இந்த பழங்களை வளர்ப்பது, பழச்செடிகளை வளர்ப்பதற்கு தேவையான நம்முடைய த்ரீ சிக்ஸ்டி ஆரோக்கியம் ப்ராடக்ட்டுக்கும் சில ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது அனைத்தை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம்.
ஓகே சார், இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்ட்டை பற்றி பார்த்துருக்கோம், புது புது ரகங்களை அறிமுகப்படுத்துறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கான நியூட்ரிஷனும் புது புது ப்ராடக்ட்டும் அறிமுகப்படுத்துறீங்க இயற்கை முறையில். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்குமான ஆஃபரை பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாங்க சார். அதாவது நம்ம ஒரு மொத்த விற்பனை நிலையம் விவசாய பெருமக்களுக்கு லாஸ்ட் எயிட் இயர்ஸாகவே புது புது ரகங்களை அதற்கான ஒரு பெட்டர் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எதனால் நம்ம ஒரு பெட்டர் ப்ரைஸ் கொடுக்க முடியுது அப்படின்னா, ஒரு சோர்சிங் நர்சரி அப்படிங்கிற ஸ்டார்டிங் ஸ்டேஜ் ஆரம்பித்த நம்ம இன்னைக்கு ஒரு ப்ரொடக்ஷன் ஒரு நர்சரியாக மாறி இருக்கோம். நமக்கு தேவையான ரகங்களை நம்மளே தாய் செடிகளாக வளர்த்து அந்த கன்றுகளை ப்ரொடியூஸ் பண்ணி ஃபார்மர்ஸ்க்கு கொடுக்குறோம். அதனால நம்ம பெட்டர் ப்ரைஸ் கொடுக்க முடியுது. ஆல்ரெடி நம்ம எல்லாமே பெட்டர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தைவான் பிங்க் அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு ரூபா ஆரம்பிச்சு நூற்றி இருபது ரூபா இருந்துச்சு. பட் அந்த கட்டத்துலையும் கூட நம்ம வெறும் முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அந்த தைவான் பிங்க் வெரைட்டி நம்ம கொடுத்தோம். அது ஃபார்மர்ஸ்க்கும் தெரியும் எல்லாருக்குமே. ஸோ அந்த விகிதத்தில் இப்போ இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய புது ரகங்கள் எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி பெட்டர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பழ விவசாயத்தை தமிழ்நாட்டில் இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும் இது நமக்கு சீசன் டைம், இந்த டிசம்பர் ஜனவரிங்கிறது நம்ம பல பல ரகங்களை நடுவதற்கான சீசனாக இருக்கிறதுனால அதையும் ஊக்குவிக்கும் பொருட்டு இந்த டிசம்பர் மாதத்துக்கு அடிஷ்னல் ஒரு ஆஃபரும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதை அனைத்தை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பல ரகங்களுக்கான புது புதிய பல ரகங்களுக்கான விலைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய த்ரீ சக்தி ஆரோக்கியம் கான்செப்டில் ஒரு விவசாயி பழச்செடிகளை நடும்போது முதல் மூன்று மாதத்துக்கு தேவைப்படக்கூடிய ஸ்டார்டர் கிட்டுன்னு சொல்லுவோம். அடியுரமாக போடக்கூடிய விஷயங்களா இருக்கும், அப்புறம் ட்ரென்ச்சிங், அப்புறம் ஸ்ப்ரே பண்ண வேண்டிய விஷயங்கள், அப்புறம் இயற்கை சார்ந்த மூலிகை மற்றும் ஆயில் பேஸ்டு தயாரிக்கப்பட்ட பூச்சி விரட்டிகள். இது ஒரு ஒரு ஏக்கருக்கான ஸ்டார்டிங் பேக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இந்த நம்முடைய த்ரீசக்தி ஆரோக்கியம் ப்ராடக்டை இப்போ டிசம்பரில் நம்ம ஆஃபராக பிளான்ட்ஸ் வாங்குற ஃபார்மர்ஸ்க்கு ஒரு ஏக்கருக்கான இந்த கிட்டை வந்து நம்ம ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு இப்போ நம்ம கொடுக்க போகிறோம்.
ஓகே சார், இந்த ஒரு ஏக்கருக்கான கிட்டு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்.
ஸோ இதில் என்னென்ன வரும்னு அப்படி சொல்லிட முடியுமா சார்?
இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே அடியுரமாக போட வேண்டியது.
அடி உரம்.
நீங்கள் வேற எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லை.
ஆ
எருவோ வர்மிகமோ எதுவுமே தேவையில்லை.
ஆ ஆ
இல்லை இதிலே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் முறையில் தயாரிக்கப்பட்ட தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாமே அடங்கியிருக்கு. கிட்டத்தட்ட ஒம்பது வகையான பொருட்கள் இதில் இருக்குது.
சரி.
பிண்ணாக்கு ஐட்டமாக இருக்கட்டும், இல்லை போன் மீல், ப்ரானு, பிடிஎம் சொல்லி பல விதமான ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இதில் நம்ம மிக்சிங்காக வச்சுருக்கோம்.
ஆ
இதுவும் இது வந்து நம்ம புனர்சக்தின்னு சொல்றது என்ன சொல்லுவோம் அப்படின்னா கிட்டத்தட்ட உங்கள் சாயிலோட பிஹெச்சை சமன்படுத்தக்கூடிய ஆர்கானிக் கார்பன் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ஓ ம்
ஸோ இதை நீங்கள் பிளான்டேஷன் பண்ண முடிய அடியுரமாக போட்டுருவீங்க.
ஆ
அதுக்கப்புறம் தேவைப்படக்கூடிய ட்ரெஞ்சிங் பண்ணக்கூடிய சில பொருட்கள் இருக்குது. அதில் நம்ம பிராணசக்திங்கிற நம்மளுடைய ட்ரேட்மார்க் ப்ராடக்ட் பெஸ்ட்டாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே. ஆ
அப்புறம் நம்ம கன்றுகள் வளர்ப்புக்கு தேவையான நுண்ணூட்டச்சத்துக்கள், குரோத் பயோஸ்டிம்னு சொல்லுவோம், ஆர்கானிக் சார்ந்த பயோஸ்டிம்னு சொல்லுவோம், அந்த விஷயங்கள், அப்புறம் பூச்சி விரட்டிகள், இது எல்லாமே முதல் மூணு மாசத்துக்கு தேவையான பொருட்கள்.
ஆ ஓகே. ஆ ம்
இது நீங்கள் வேற எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி எந்த ஒரு அடிஷ்னல் இடுபொருளும் வாங்க தேவையில்லை.
ஆ
இதை வச்சு நீங்கள் முழுமையாக நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் பண்ணிடலாம். இதையும் இப்போ நம்ம ஆஃபரில் கொடுக்குறோம் ஃபார்மர்ஸ்க்கு. ஏன்னா கொஞ்சம் அதாவது நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட்ங்கிறதே பல சரியாக பண்ணுறதில்ல.
ஓகே.
அதுலேயும் ஆர்கானிக் விவசாயத்தை நம்ம ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற கான்செப்டில் இதை ஒரு ஆஃபராக நம்ம பிளான்டேஷன் வாங்கும் போது இது ஒரு ஒரு ஏக்கருக்கான கிட்டு. இப்போ நீங்கள் அஞ்சு ஒரு அஞ்சு ஏக்கர் பழ விவசாயம் பண்ண போறீங்கன்னா அப்போ அந்த அஞ்சு ஏக்கருக்கு தேவையான கிட்டை நம்ம ஆஃபராகவே கொடுத்துட்றோம். அதோட கா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ தௌசண்ட் ஒரு ஏக்கருக்கான அந்த ஸ்டார்டர் கிட்ட த்ரீ தௌசண்ட் சொல்லி நம்ம இப்போ ஆஃபரில் கொடுத்துருக்கோம்.
த்ரீ தௌசண்ட்லேயே முடிச்சிடலாம்.
த்ரீ தௌசண்ட்ல ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் மட்டும் கிடையாது, முதல் மூணு மாதத்துக்கு இதுவே போதுமானது. இதுதான்
அதாவது எந்த ஒரு விவசாயம் செய்யணும்னாலும் அடி உரமாக பார்த்தீங்கன்னா டன் கணக்கில் உரங்களை அடிப்போம்.
கண்டிப்பாக
அது மாட்டு எருவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆட்டு எருன்னு சொல்லிட்டு அதுவே பார்த்தீங்கன்னா சில ஆயிரங்கள் போயிடும், இருபதாயிரம் முப்பதாயிரம் வரைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் ஒரு மூணாயிரத்துல இதை சுருக்கிட்டீங்க.
ஏன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா இது நம்முடைய ஓன் ப்ராடக்ட், நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அதை தான் நம்ம ஃபார்மருக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
பெட்டர் ப்ரைஸ் ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம்
இருந்தாலும் இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகப்படுத்தணும், ஸ்டார்டிங்லேருந்து அந்த நியூட்ரிஷன் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக கொண்டு போகணும் விவசாய பெருமக்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இப்போ இதை நம்ம மோட்டிவேட் பண்ணுறதுக்கான இந்த ஆஃபர் ப்ரைஸ் போட்டிருக்கோம்.
ம் ஓகே. ரிசல்ட்லாம் எப்படி சார் இருக்குது இந்த மூணாயிரத்துல?
எக்ஸலண்ட்டாக போயிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கோம். நம்ம லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்தாவே நம்மளுடைய த்ரீ சக்தி ஆரோக்கியம் ப்ராடக்ட் நம்ம எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் எல்லாருக்கும் போயிட்டு இருக்கு.
ஆ
கொடுத்த எல்லா இடத்துக்குமே பாசிட்டிவ் ரிப்ளை தான். அது நம்முடைய கண்டிப்பாக இது ஸ்டார்டர் கிட்ட, இது ஸ்டார்டர் கிட்டு.
ஸோ நம்மளும் நிறைய ஃபார்மரை சந்திச்சிருக்கோம். ஆ
இது இல்லாமல் அடுத்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு தேவையான எல்லா வித த்ரீ சக்தி ஆரோக்கியம் போட்டு நம்ம கம்ப்ளீட் ரேஞ்சாக வச்சிருக்கோம்.
ஓகே.
ஒரு க்ரோத்துங்கிறத தாண்டி ஃப்ளவரிங்கு, ஃப்ரூட் டெவலப்மெண்ட்டு, இந்த மாதிரி எல்லா ஸ்டேஜுக்கும் நோய் மேலாண்மை இப்படி எல்லாத்துக்குமே நம்ம த்ரீ சக்தி ஆரோக்கியம் ப்ராடக்டே போதுமானது.
ஆ ஓ
கொடுத்த எல்லா இடங்களையுமே அந்தந்த ஸ்டேஜுக்கான ரிசல்ட்டுங்கிறது ஆல்ரெடி அவங்க இருந்ததை விட பெட்டராகவே இருக்குது. ஸோ ஃபார்மர் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு நமக்கு.
ஓகே சார். இப்போ வந்து பிளான்டோட ஹோல்சேல் ப்ரைஸை பற்றி இப்போ பேசியிருந்தீங்க. ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்தா சொல்லியிருந்தீங்க. அப்படியே நம்ம நர்சரியில் இருக்க ஒவ்வொரு பிளான்ட் பற்றி அப்படியே பார்த்துடலாமா சார்?
கண்டிப்பாங்க சார். இப்போ நம்ம ஏர்லி பேர்ட் விவசாய தீர்வத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய அனைத்துமே மொத்த விற்பனை விலை.
ஓகே
ஒரு ஏக்கருக்கு மேலே விவசாயம் செய்யணும்னு நினைக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கான விலை தான். சப்போஸ் இப்போ ஒரு ஹோம் கார்டனிங் இல்லை தோட்டத்தில் சிறிய அளவு பண்ணுறதுக்கு சில்லறையில் உங்களுக்கு பிளான்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம திருச்சியில் ஆக்ஸ் எர்பனுங்கிற பேரில் ரீட்டைல் சேல்ஸை பொறுத்த வரைக்கும் ஹோம் டெலிவரி பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் இந்த திரையில தெரியிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களே உங்களுக்கு ரீட்டைல்ஸ் வந்து உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. பட் இப்போ நம்ம நம்ம பழச்செடிகளுக்கான விவசாய பெருமளுக்கான மொத்த விற்பனை விலை அதை இந்த டிசம்பர் மாதத்தில் என்ன தள்ளுபடி விலையில கொடுக்க போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ வந்து ஃபஸ்ட்டு நிறைய வெரைட்டி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம தனித்தனி வீடியோக்களும் பார்த்துருக்கோம். ஸோ ஆனால் வந்து எதுவுமே வந்து நம்ம ப்ரைஸ் சொல்லலை அப்படின்றதால ஆஃபர் ப்ரைஸ்க்காக இந்த வீடியோ நம்ம ஷூட் பண்ணுறோம்.
கண்டிப்பாக
ஸோ ஃபஸ்ட்டு எந்த பிளான்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம் சார்?
ஃபஸ்ட்டு நம்ம நம்முடைய கோவா வெரைட்டிஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் சார். ஏன்னா இன்றைக்கி விவசாய பெருமக்கள் மத்தியில் அதிகம் பேசப்படக்கூடியது இந்த சிவப்பு கொய்யா ரகங்கள் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் நம்ம கொய்யாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
Ah ஓகே
வணக்கம். இப்போ பார்க்க போகிறது மூன்று வகையான சிவப்பு நிற கொய்யா. இதை பற்றி நம்ம பழைய வீடியோவில் பார்த்துருந்தோம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதை மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெட் டைமண்ட் கோவா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு வரைக்கும் போகுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ரூபி கோவா, இது வந்து இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபாயும், ராயல் வெல்வெட் முந்நூறு ரூபாய் வரைக்கும் market price.
okay
Early bird agri சொல்யூஷனில் offer ப்ரைஸில் இந்த டிசம்பர் மாதத்தில் கொடுக்குறோம். அதை பற்றி எங்கள் சிஇஓ நிறைய டீட்டெயிலாக சொல்லுவார்.
வணக்கம் சார். இப்போ இந்த ரெட் டைமண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடியுமே கம்மியான ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். பட் விவசாய பெருமக்களுக்கு இப்போ டிசம்பர் மாதத்துக்கான ஆஃபர் ப்ரைஸாக ரெட் டைமண்ட் கோவா நம்ம ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார்.
hundred wholesale ப்ரைஸில் ஹண்ட்ரடு.
hundred ருபீஸ்க்கு ரெட் டைமண்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் விவசாய பெருமக்களுக்கு ரெட் டைமண்ட் கோவா நம்ம நூறு ரூபாய்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓ
அதே மாதிரி ரெட் ரூபி கோவா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஹை ப்ரைஸில் இருக்குது. பட் நம்ம பெட்டர் ப்ரைஸ் ஆல்ரெடி கொடுத்துட்ருக்கோம். இந்த ரகத்தை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம் தமிழ்நாட்டில்.
ஓகே
இப்போ இதுக்கான ஆஃபர் ப்ரைஸாக நம்ம ஒன் டுவெண்ட்டி கொடுத்துட்ருக்கோம் சார். நூற்றி இருபது ரூபாய்க்கு ரெட் ரூபி கோவா நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி சார், லாஸ்ட் சார்.
தேர்டு நம்முடைய ராயல் வெல்வெட்.
Okay
இதை ஒரு ப்ரீமியம் வெரைட்டி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த ரகத்தை பொறுத்த வரைக்கும் ஈவன் டூ ஃபிஃப்டியில் ஆரம்பிச்சு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே கொடுக்குறாங்க.
ah
பட் நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஃபார்மர்ஸ்க்கு இந்த ரகத்தை அதிகம் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் நூற்றம்பது ரூபாய்க்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு இதை ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். விவசாய பிரேமிகளுக்கு நம்ம எப்போ சொல்கிறது தான், ரகங்களை பார்த்து நடவு செய்யுங்க. கன்றுகளின் உயரத்தை பொறுத்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறதுல எந்த ரகம் அதுக்கான மார்க்கெட் ப்ரைஸ் என்ன, ஈல்டு என்ன, அதுதான் நமக்கான லாபத்தை நிர்ணயிக்கும்.
okay
so அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே ப்ரீமியம் வெரைட்டி தான். பட் இது ஒவ்வொன்றுக்கும் இருக்கக்கூடிய மார்க்கெட் ப்ரைஸை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரைஸுங்கிறது டிசம்பருக்கான ஆஃபர் ப்ரைஸ். விவசாய பெருமக்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே சார், இந்த டிசம்பர் எண்டு வரைக்கும் இருக்குமா சார் இந்த ப்ரைஸு?
ஆமாங்க சார், டிசம்பர் ரெண்டு வரைக்கும் இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு.
ஆஃபர். ஓகே, கொய்யாவை காட்டிட்டீங்க, அடுத்து மா வெரைட்டியும் பார்த்துடலாமா?
கண்டிப்பாங்க சார்.
மாம்பழ ரகங்களை பொறுத்தளவில் ஆல் டைம் கட்டிமோன், ஆல் டைம் சோக் அனோன்னு ரெண்டு ரகங்களை வச்சுருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நான்கு வகையான வெளிநாட்டு ரகங்கள், சிவப்பு நிற வெளிநாட்டு ரகங்கள், நமது நாட்டிலே உற்பத்தி பண்ணக்கூடிய நான்கு வகையான சிவப்பு நிற மாம்பழ ரகங்கள். மார்க்கெட்டில் இந்த செடியோட விலையை பார்த்தீங்கன்னா ஆல் டைம் கட்டிமோன் செடியினுடைய விலை நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து போயிட்டுருக்கு மார்க்கெட்டில். அதே மாதிரி ஆல் டைம் சோக் அனோன் இரநூறுவாய் மேலே போயிட்டுருக்கு. ரெட் பீல் மேங்கோ பற்றி பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ப்ரீமியம் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. இது செடியினுடைய விலை. இப்போ நம்ம எர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனில் இந்த டிசம்பர் மாதத்துக்கான ஆஃபர் ப்ரைஸு என்னங்கிறத நம்ம பார்ப்போம்.
இப்போ இந்த ஆல் டைம் காட்டிமோன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸாக விவசாய பெருமக்களுக்கு நூறுரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
அதே மாதிரி ஆல் டைம் சோக்கனனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு சோக்கனன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
சிவப்பு மாம்பழ ரகங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை ப்ரைஸ்லாம் போயிட்டு இருக்கு. பட் நம்ம இது எல்லாமே ஓன் பிளான்ஸு, நம்ம ப்ரொடக்ஷன் யூனிட் வச்சு நம்ம உருவாக்கி டெவலப் பண்ணி கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம்.
சரி
ஸோ இதை அதிகம் ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில், ஏன்னா நீங்கள் ட்ரேடர்ஸ் வந்து அதிக அளவில் இந்த ரகங்களை கேட்குறாங்க.
சரி
ஸோ விவசாய விவசாய பெருமக்கள் அதிக அளவில் பயிர் செய்யணும் அப்படிங்கிறத ஊக்குவிக்கும் பொருட்டு இந்த எட்டு விதமான கமர்ஷியல் ஹை ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய சிவப்பு மாம்பழங்கள் எல்லாமே நம்ம டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இரநூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த ரெட்டு ரகங்களுமே நம்ம கொடுக்குறோம். இந்த ரகங்கள் இப்போ நம்ம டிசம்பர் மாதத்தில் ஆஃபர் ப்ரைஸில் இந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே சார். இப்போ கொய்யா அறிமுகப்படுத்துனீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலையும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் என்னன்றது சொன்னீங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பலாவும் பார்த்துடலாமா?
கண்டிப்பாங்க சார்.
முதல்ல பார்க்கறது all time Vietnam yellow jackfruit. இது வந்து ஒரு வருஷத்துலேயே காய்ப்புக்கு வந்துடும். அடுத்தது வந்து வியட்நாம் ரெட் ஜாக் ஃப்ரூட், சிவப்பு நிற பழங்களை கொண்டது. மூன்றாவதாக மலேசியன் ஹனி ஜாக் ஃப்ரூட். இந்த செடிக்கான விலை மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா வரைக்கும் போயிட்டுருக்கு. இதற்கான டிசம்பர் மாத ஆஃபர் ப்ரைஸ் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம்.
சார் இப்போ இந்த மூணு வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ப்ரீமியம் வெரைட்டி தான். இப்போ சார் சொன்ன மாதிரி இது வந்து ஒன் இயர்ல ஈல்டு ஸ்டார்ட் ஆகும், மற்ற ரெண்டுமே தேர்ட் இயர் ஆயிரும். அது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
ஓகே,
இது ஒரு ஆல் டைம் வெரைட்டி. இது இயரில் ஒன் சீசன், அடிஷ்னலாக ஒரு ஆஃப் சீசன் நமக்கு கிடைக்கக்கூடியது. இந்த மூணு ரகத்தையுமே நம்ம இப்போ நம்ம டிசம்பர் மாதத்துக்கு விவசாய பெருமக்களுக்கான ஆஃபராக நூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார்.
நூறுரூவா தான்.
ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே, மூணு வெரைட்டிமா சார்?
மூணு வெரைட்டியுமே ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார். இது ஒரு டுவார்ஃப் வெரைட்டி, குட்டை ரகம்னு சொல்லுவோம். இது ரெண்டுமே செமி டுவார்ஃப்னு சொல்லுவோம் சார்.
சரிங்க. ஓகே, அடுத்து என்ன வெரைட்டி சார் பார்க்க போகிறோம்?
அடுத்து இதுக்கப்புறம் நம்ம எலுமிச்சை, ஏன்னா எலுமிச்சைங்கிறது இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பயிர். ஆஃபர் ப்ரைஸ் என்னங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துடலாம்.
எலுமிச்சம்பழ சாகுபடி பொறுத்தளவில் மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து சீட்லெஸ், விதையில்லாத ஒரு எலுமிச்சம். இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கும், ரெண்டு திக்னஸ் அதிகமாக இருக்கும், சாறு அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து ஃபுட் ப்ராசஸ் இண்டஸ்ட்ரிக்கு உகந்தது. நம்ம டேபிள் பர்பஸுக்கு உகந்தது இல்லை. ஏன்னா ரெண்டு வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறனால, தடிமனாக இருக்கிறனால புளியறது கஷ்டம். அதனால் இது ஃபுட் ப்ராசஸ் இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற ரகம். அடுத்தது வந்து பாலாஜின்னு சொல்லக்கூடிய ரகம். இது விதை செடியிலிருந்து உற்பத்தி பண்ணக்கூடியது. இது நட்டு ஆறு ஏழு வருஷம் கழித்து தான் பலாபலனுக்கு வரும். இது வந்து டைபேக்னு ஒரு டிசீஸ், அப்புறம் ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா கேன்கர் அப்படின்னு ஒரு பாக்டீரியல் டிசீஸ், இது ரெண்டுக்கும் எளிதில் வரக்கூடிய ஒரு ரகம். அதனால் இது வந்து ஆறு வருஷம் கழிச்சு தான் பலாபலன்.
வர ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து மார்க்கெட் லெமன். இப்போ வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு ரகம். விண் பதியல் மூலமாக நம்ம உற்பத்தியை பெருக்கிறோம். இது வந்து ஓரளவுக்கு கேன்கர் டிசீஸையும் டைபேக் டிசீஸையும் தாங்கி வளரக்கூடியது. புதுசாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம கொடுத்தது காக்சி லெமன்.
ஓகே.
இது மகசூல் அதிகமாக இருக்கும். சுமார் பத்து டன் வரைக்கும் ஒரு ஏக்கர்லேருந்து எடுக்கலாம். இதுவும் ஒரு விண் பதியம் மூலமாக நம்ம உற்பத்தியை பெருக்கிறதுக்கு செடிகளை கொடுத்து வரோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுலேருந்து இரநூறுபா வரைக்கும் நம்ம மார்க்கெட் ப்ரைஸ் இருக்குது.
ஓகே.
இப்போ டிசம்பர் மாதத்தினுடைய ஆஃபர் ப்ரைஸை பற்றி எங்களுடைய சிஇஓ வந்து உங்களுக்கு விளக்குவார்.
சார், இப்போ இந்த சீட்லெஸ் லெமனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஃபார்மருக்கு இது சூட்டபிள் வெரைட்டி கிடையாது.
ஓகே.
இருந்தாலும் சில ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரிக்கு தேவைப்படக்கூடாதனால இதை நம்ம சில ஸ்பெசிஃபிக் கம்பெனிஸ் எடுத்து அவங்க அவங்க கான்ட்ராக்ட் ஃபார்மில் கொடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஸோ அதுக்கு மட்டும் தான் இது கொடுத்துட்டு இருக்கோம். மற்றபடி கமர்ஷியலாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகம் இருக்கக்கூடிய வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா either Balaji lemon and market lemon. இதை தாண்டி இந்த காக்ஸிங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரு வெரைட்டி. இது ரெண்டையும் விட அது பெட்டராக சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்றைக்கி ஃபார்மர்ஸ்க்கு ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பற்றி நம்ம ஃபியூச்சரில் பார்க்கலாம். இப்போ ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த சீட்லெஸ் லெமனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒன்பது கன்று இது ஒரு அறுபது ரூபாய்க்கு நம்ம கொடுத்து ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துருக்கோம். பட் இது ஃபார்மர்ஸ்க்கு சூட்டபிள் கிடையாது, அதையும் சொல்லிடுறோம்.
ஓகே.
பட் ஃபார்மருக்கான வெரைட்டி இந்த மூணு வெரைட்டி தான். இதில் இது விதை செடிங்க சார். ஏன்னா பாலாஜியில் விண்பதிய கன்றுகள் உருவாக்குறதுல அதில் டைபேக் டிசீஸ் அதிகம் வர்றதுனால விதை செடிகள் தான் உருவாக்குறாங்க. இந்த விதை செடியை பொறுத்த வரைக்கும் சார் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஈல்டு ஸ்டார்ட் ஆகுது ஆறு வருஷம் ஆயிரும். அது மாதிரி அந்த ரகத்தோட பேரண்ட் கேரக்டர்னு சொல்லுவோம், அதையும் நம்ம உறுதிப்படுத்த முடியாது பொதுவாக விதை செடிகளில். இதோட ப்ரைஸ் நம்ம ஆஃபர் ப்ரைஸாக அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே.
மார்க்கெட்டில் நம்ம பொறுத்த வரைக்கும் நல்ல வெரைட்டி. இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ விண்பதிய கன்ற ஆஃபர் ப்ரைஸாக நூறுரூபாய் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து நம்ம தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ண பண்ணின காக்ஸிங்கிற லெமனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹெல்த்தியான விண்பதிய கன்றை நம்ம நூற்றி இருபது ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே சார். இப்போ இந்த வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா காக்ஸி அப்படின்றது இன்னும் ஃபியூச்சரில் நல்ல விளைச்சல் கொடுக்கும், நல்ல ஒரு ரேட்டுக்கும் கமர்ஷியலாக கொண்டு போகலாம்.
ஆமாங்க சார், விளைச்சல் அண்டு நோய் எதிர்ப்பு திறன் அதுவும் கொஞ்சம் பெட்டராக இருக்கனால தான் இந்த வெரைட்டி ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு வந்து கொடுத்தோம்.
ஓ
இன்னைக்கு இது சக்ஸஸ் வெரைட்டியாக மாதிரி ஃபார்மர்ஸ்க்கு ஆல்ரெடி ஈல்டு வந்துகிட்டு இருக்கு. மார்க்கெட்டில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏ கிரேட்லாம் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல மா மார்க்கெட் பொட்டன்ஷியல் இருக்குதுன்னு சொல்லி தான் நம்ம கொண்டு வந்தோம். அதை இன்னைக்கு ஃபார்மர்ஸும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
பண்ணிட்டாங்க. ஓகே சார். இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு விதமான வெரைட்டியோட ப்ரைஸை வந்து நம்மகிட்ட ஷேர் பண்ணீங்க. ஸோ அடுத்து என்ன சார்?
அடுத்து இப்போ சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு ரகங்கள் கொடுத்துட்ருக்கோம். பாரிங்கிற ரகம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு பிஃபோர் தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிற ரகம். அடுத்து இப்போ டூ இயர்ஸ் பிஃபோர் நம்ம ச வியட்நாம்ங்கிற ரகத்தையும் ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ரெண்டு ரகத்தை பொறுத்த வரைக்கும் பாரி வெரைட்டிக்கான மார்க்கெட் விலை, செடியின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு.
ஓகே.
அதே மாதிரி வியட்நாம் சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் செடியோட விலை இரநூறுவாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம விவசாய பெருமக்களுக்கான இந்த டிசம்பர் மாதத்துக்கான ஆஃபர் ப்ரைஸாக தள்ளுபடி விலையில் பாரிங்கிற இந்த சாத்துக்குடி ரகத்தை நம்ம தொண்ணூறுரூவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார். நைன்டி ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
தொண்ணூறுரூபா. ஓகே,
அதே மாதிரி வியட்நாம் சாத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி விவசாய பெருமக்களுக்கு நூற்றி இருபது ரூபா, ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் மார்க்கெட் ப்ரைஸ் நம்மளுடைய.
ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, பாரி வியட்நாம் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்ட்லேயே வந்து பார்த்துருக்கோம் எப்படி வந்து சக்ஸஸ் எடுத்திருக்காங்க விவசாயிகள் அப்படின்றத. ரெண்டு வெரைட்டியை பற்றி நம்ம ஆல்ரெடி பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக இது ரெண்டுமே ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல் வெரைட்டி. தமிழ்நாட்டில் கூட ஈல்டு வர ஆரம்பிச்சிருச்சு. பட் ஸ்டில் இது கொஞ்சம் இதை விடவும் superior variety in terms of yield இந்த விஷயங்கள்.
okay
பட் ரெண்டுமே பெட்டர் வெரைட்டி தான். பட் சைஸ் இந்த மாதிரி விஷயங்கள் இது பெட்டராக இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கோம் இதை பற்றி டீட்டெயிலாகவே.
ஓகே, பாரியை பற்றி டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே வீடியோ பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, இதுக்கப்புறம் என்ன சார் பார்க்குறோம்?
இப்போ அடுத்தது நாவல். நாவலில் நம்ம ரெண்டு ரகம் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து கொங்கன் பகடோலிங்கிற ஒரு மகாராஷ்டிரா வெரைட்டி.
ஓகே, சரி.
இந்த ரகம் லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக நம்ம கொடுத்துட்ருக்கோம் தமிழ்நாட்டில்.
ம்
இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா தாய் கிங் ஜாமுன்னு சொல்லக்கூடிய புது வெரைட்டி, கமர்ஷியல் நல்ல பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய வெரைட்டி.
ஓகே, ஆ
இந்த ரகம் இப்போ லாஸ்ட் ஒரு நம்ம ஒரு சிக்ஸ் மந்த் அந்த வெரைட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
சரிங்க.
இப்போ இதுக்கான மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது இல்லாமல் ஜம்போன்னு ஒரு வெரைட்டி இருக்குது.
ஆ
பட் அது என்ன ஒரே ஒரு இஷ்யூ அப்படின்னா பழம் பெருசாக வரும்.
ம்
பட் ஆனால் பார்த்தீங்கன்னா விதையும் பெருசாக இருக்கும். அதனால் ஃப்ளஷ் கண்டென்ட் கம்மிங்கிறனால நம்ம அதை பெருசாக ஃபோக்கஸ் பண்ணலை.
சரி. ஏன்னா ஜ ஜம்பு தான் வந்து ஃபேமஸாக இப்போ தமிழ்நாட்டில் நிறையா பார்க்க முடியுது.
ஏன் அப்படின்னா அது ஆந்திரா ரகங்கிறனால இங்கே கொடுத்துட்ருக்காங்க. பட் அதில் ஈல்டும் கொஞ்சம் ரொம்ப லேட் ஆகுது.
ஆ
அடிஷன் டு that விதை பெருசாக இருக்குது.
ஓகே,
அதனால் அது சூட்டபுளாக இல்லை. மிந்தி வேறு எந்த ரகமும் இல்லை, அதனால் அது பிளான்டேஷன் பண்ணாங்க.
அதை விட இந்த ரெண்டு ரகம் பெட்டராக இருக்கு.
இப்போ அதோட இது ரெண்டுமே பெட்டர் வெரைட்டி. அதனால அது ரெண்டு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ
இப்போ இந்த கொங்கன் பகடுலிக்கான ம செடிக்கான மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த தாய் கிங் ஜாமுனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மார்க்கெட்டில் இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே மார்க்கெட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. பட் நம்ம விவசாய பெருமக்களுக்கு அதிக அளவில் உற்பத்தி பண்ணணுங்கிற கான்செப்டில் இந்த ரெண்டையுமே இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். கொங்கன் பகடோலிக்கான டிசம்பர் மாதத்துக்கான தள்ளுபடி விலைங்கிறது நூறுரூவா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த தாய் கிங் ஜாமுன் இது வருங்காலங்களில் அதிகம் பயிரிடப்பட ஒரு கிராப்பாக இருக்க போது, ஏன்னா ஏர்லி பேரிங் வேறு, ஃப்ரூட் சைஸுமே ஒரு ஃபார்ட்டி கிராம் வரைக்கும் நம்ம அச்சீவ் பண்ண முடியும்.
ஓகே,
ஃப்ளஷ் கண்டென்ட் அதிகம், ஒரு பழமே ஃபார்ட்டி கிராம் வரைக்கும் நம்ம கொண்டு வர முடியும்.
ஒரு பழமே. ஓ
இப்போ இதற்கான நம்முடைய ஆஃபர் விலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா, ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே சார். ஸோ அடுத்து என்ன வெரைட்டிலாம் பார்க்க போகிறோம் சார்?
அப்புறம் அடுத்து முக்கியமான கிராப்பான சப்போட்டா, அதில் ரெண்டு பெட்டர் வெரைட்டி நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே
காலப்பாடிங்கிற வெரைட்டி, அடுத்து தாய் பனானா சப்போட்டாங்கிற வெரைட்டி. இந்த காலப்பாடி சப்போட்டா பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு ரவுண்டு சின்ன ஓவல் ஷேப் இருக்கும். இது நல்லா எலாங்கேட் நல்ல ஓவல் ஷேப்பில் நல்ல ஒரு ப்ரீமியம் சைஸ் வரக்கூடிய வெரைட்டியாக இருக்குது.
ஓகே
இப்போ இதற்கான மார்க்கெட் ப்ரைஸ்னு இப்போ பிளான்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே வித்துட்டு இருக்காங்க, நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே இரநூறுவாய்க்கு மேலே கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம டிசம்பர் மாதத்தில் விவசாய பெருமக்களுக்கான ஆஃபர் ப்ரைஸாக இந்த காலப்பாடி சப்போட்டாவை நூறுரூவான் ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த தாய் பனானா சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது ரூபா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லி நம்ம ஆஃபர் ப்ரைஸாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே சார். அடுத்து பார்த்தீங்கன்னா இயர்லி பேர்டில் முக்கியமான ரெண்டு பிளான்ட்டு ட்ராகன் ஃப்ரூட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி சொல்லிவிடுங்க சார்.
சார் டிராகனை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்குற ரெட் வெரைட்டின்னு சொல்லுவோம். அதாவது ரெட் ஃப்ளஷ்ஷு ரெட் ஸ்கின் இருக்கக்கூடியது.
ஓகே
அதில் தைவான் கிங் ரெட்டுங்கிற வெரைட்டி நம்ம ஒரு த்ரீ இயர்ஸ் பிஃபோர் தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணி இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஈல்டு எடுத்து நல்ல ப்ராஃபிட் ஃபார்மர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி இந்த எல்லோங்கிறது இப்போ ஒரு ப்ரீமியம் ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டாக உள்ளே வந்திருக்கு.
சரி.
இதுவும் கொஞ்சம் பெட்டர் ப்ரைஸிங் போயிட்டு இருக்கனால தான் இந்த வெரைட்டிலையும் இந்த எல்லோ ட்ராகன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கோல்டன் எல்லோ ட்ராகன் அப்படிங்கிற ஒரு வெரைட்டியை கொண்டு வந்திருக்கோம்.
ஓ
இது இப்போ தான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம லாஸ்ட் ஒரு ஒன் இயராக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தைவான் கிங் ரெட்டுங்கிற இந்த வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆஃபர் ப்ரைஸாக சிக்ஸ்டி ருபீஸ் சொல்லி இப்போ ஃபார்மருக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த எல்லோ ட்ராகன் இன்றைக்கி ஒரு நியூ வெரைட்டி இருக்கிறதுனால இப்போ ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எயிட்டி ருபீஸுக்கு ஃபார்மர்ஸ் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே சார். இந்த ரெண்டு வெரைட்டிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம தைவான் கிங் ரெட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க சார்.
ஃபார்மரை விசிட் பண்ணியிருக்கோம். ரெண்டு ஃபார்மரை விசிட் பண்ணியிருக்கோம்.
எக்ஸாக்ட்லி சக்ஸஸ் ஃபார்மர்ஸ் அவங்க எல்லாரும் கொடுத்த எல்லாருக்குமே ஈல்டு ஸ்டார்ட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் மார்க்கெட்டில் ஈவன் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் ஆரம்பித்து ஒன் ருபீஸ் வரைக்கும் கொடுத்துட்ருக்குறாங்க.
ஓகே, சிக்ஸ்டிக்கே அது கொடுத்துறதா சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே, அடுத்த பிளான்ட்டும் பார்த்துலாமா சார்?
கண்டிப்பாங்க சார். சீதாவை பொறுத்த வரைக்கும் சார் இந்த கோல்டன் கஸ்டர்ட் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான வெரைட்டி. இன்றைக்கி இந்தியா அளவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டியாக இருக்குது. இன்றைக்கி ஆல்ரெடி நீங்கள் மார்க்கெட்டில் பார்க்கலாம். சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா ரீட்டைலையுமே நல்ல ஒரு சைஸ் வரக்கூடிய செல்ஃப் லைஃப் அதிகம் இருக்கக்கூடியதாக இருக்குது. பல்ப் அதிகமாக இருக்குது, சதைப்பற்று அதிகமாகும், விதைகள் கம்மியாக இருக்குது, ஸ்வீட்னஸும் பெட்டராக இருக்குது. இந்த வெரைட்டியுமே லாஸ்ட் நம்ம டூ இயர்ஸாக போட்டுட்ருக்கோம். நம்ம கொடுத்த சில ஃபார்மர்ஸ்க்கு ஈல்டுங்கிறது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஃபியூச்சரில் அதை பற்றி நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். இப்போ இந்த கோல்டன் கஸ்டாப்பில் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே பிளான்ட் ப்ரைஸ் இருக்குது. பட் நம்ம ஆஃபர் ப்ரைஸாக விவசாய பெருமங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துக்கான ஆஃபர் ப்ரைஸாக நூறுரூபா ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லி இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிக்கில் ஆஃப்கன் ஃபிக்னு சொல்லக்கூடிய பூனா ரெட்னு சம்டைம் இங்கே சொல்லுவாங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
இந்த வெரைட்டி நம்ம கமர்ஷியலாக கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஃபார்மர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இதில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரி.
அதே மாதிரி ஆப்பிள் பேரில் பொறுத்த வரைக்கும் சீமேலந்தையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வெரைட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
காஷ்மீரி ஆப்பிள் பேர், அப்புறம் பால் சுந்தரி ஆப்பிள் பேர்னு சொல்லி இதுவும் ஆல்ரெடி ஃபார்மர்ஸ்க்கு வந்துட்டு இருக்கு ஈல்டு.
ஓகே.
ஸோ இந்த மூணுமே இன்னைக்கு அத்திலாம் மார்க்கெட் ப்ரைஸ் சரிக்கான விலை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸில் ஆரம்பித்து கொடுத்துட்ருக்காங்க. இதுவுமே ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம விவசாய பெருமக்களுக்கு டிசம்பருக்கான ஆஃபர் ப்ரைஸாக அத்தி, ஆப்பிள் பேர் இது எல்லாமே சிக்ஸ்டி ருபீஸ் அறுபது ரூபாய்க்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் சார். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எக்ஸோடிக் ரகங்களாக இருந்து இன்றைக்கி இதுவும் கமர்ஷியலாக ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
கமர்ஷியல் ஈல்டு வர ஆரம்பிச்சனால இதையும் இப்போ நம்ம ஃபார்மர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அது முக்கியமானது தாய் ரெட் ஆம்லா, சிவப்பு நெல்லி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உட்டாபியில் இது தார் பிரபான்னு சொல்லி நம்ம ஐசிஆர் ஃபைன் பண்ண ஒரு நல்ல ப்ராமிசிங் வெரைட்டி, நல்ல ஈல்டு கிடைக்கக்கூடியதாகவும் பழம் வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கக்கூடிய வெரைட்டியாக இருக்குது. அது நம்முடைய வாட்டர் ஆப்பிள் பல ரகங்கள் இருக்குது. பட் இந்த தாய் ரெட் வாட்டர் ஆப்பிள்ங்கிறது கமர்ஷியல் வெரைட்டி, நல்ல ஒரு சைஸ் வரக்கூடியதாக ரெட்டிஷ் கலரில் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே
ஸோ இதுவும் கமர்ஷியல் ஆஸ்பெக்டில் இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. இப்போ இதுக்கான ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சிவப்பு நெல்லியாக இருக்கட்டும், நம்முடைய இந்த தார் பிரபா உட்டாப்பிலாக இருக்கட்டும், வாட்டர் ஆப்பிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய டிசம்பர் மாதத்துக்கான நம்ம விவசாய பெருமக்களுக்கான ஆஃபராக இந்த தாய் ரெட் ஆம்லாவை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது ரூபா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்முடைய தார் பிரபான்னு சொல்லக்கூடிய இந்த வுட் ஆப்பிள் விளாம்பழம், அந்த விளாம்பழமே நம்ம பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்டர் வெரைட்டி. இது ஒரு நூற்றி இருபது ரூபா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வாட்டர் ஆப்பிள், அந்த தாய் ரெட் வாட்டர் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கமர்ஷியல் வெரைட்டி. இதை நூறுரூபா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இப்போ விவசாய பெருமக்களுக்கு நம்ம ஆஃபரில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
சார், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியும் பார்த்துட்டோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து என்ன வெரைட்டி சார் பார்க்க போகிறோம்?
சார் முக்கியமாக இப்போ நம்ம சொன்ன எல்லாமே சமவெளி பகுதிக்கான வெப்பமண்டல பகுதிக்கான பயிர்கள்.
ஓகே.
அந்த வகையில் அடுத்தது மித வெப்பமண்டலம் இல்லை மலை பிரதேசங்கள பயிர்களையும் இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ணி ஒன்றா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓ
அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக நம்ம அதிகமாக கொடுத்துட்ருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, ஆரஞ்சில் ரெண்டு முக்கியமான கமர்ஷியல் வெரைட்டி கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்டார் ஃப்ரூட்டில் ஒரு new variety sweet star fruit கொடுத்துட்ருக்கோம்.
சரி.
ஆரஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங் ஆரஞ்சு சொல்லக்கூடிய இது ஒரு ஃபேமஸ் வெரைட்டி, நல்ல ஹை பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய வெரைட்டி.
ஆ
இதை மித வெப்பமண்டலம் அப்படி இல்லைன்னா நமக்கு மலை பிரதேசங்களை பயிர் பண்ணலாம். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா பூட்டானி சட்டைக்கு ஆரஞ்சு, இது நல்ல ஸ்வீட்னஸ் இருக்கக்கூடிய அதிக கமர்ஷியல் ஈல்டு கொடுக்கக்கூடிய வெரைட்டியாக இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் இது தாய் ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லுவோம். பொதுவாக ஸ்டார் ஃப்ரூட் புளிக்குன்னு சொல்லுவோம். பட் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல இனிப்புத்தன்மை இருக்கக்கூடியதாக இருக்குது.
ஓகே.
நல்ல கமர்ஷியல் ஈல்டு ஸ்டார்ட் ஆயிருது.
ஸோ மூணுமே கமர்ஷியல் தான்.
மூணுமே கமர்ஷியல் இப்போ நம்ம ரீசெண்டாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இதை சமவெளி பகுதியிலையும் ஸ்டார் ஃப்ரூட் பண்ணுறாங்க.
ஓகே
பட் பொதுவாக கமர்ஷியல் வரும்போது நம்ம அட்வைஸ் பண்ணுறது மித வெப்பமண்டல பகுதி, அப்படி இல்லைன்னா மலை பிரதேச பகுதிகள், அதுக்கு இது சூட்டபுளாக இருக்கும். இப்போ இது மூணுமே மார்க்கெட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் கொடுத்துட்டு இருக்காங்க ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஈவன் த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் புது வெரைட்டிஸ். பட் நம்ம இப்போ ஃபார்மருக்கு, ஏன்னா மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபார்மர்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இதை இப்போ ஆஃபர் ப்ரைஸில் இந்த மூணுமே நம்ம நூற்றி இருபது ரூபாய் one twenty rupees offer fees fix பண்ணி இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே சார், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டியும் பார்த்துருந்தோம். ஸோ எதனால் சார் இந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்க?
சார் முக்கியமாக இப்போ பழ விவசாயம் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்னு பார்த்தா இன்னும் அந்த அளவுக்கு முன்னோக்கி நம்ம வரலை.
ம் கண்டிப்பாக.
இப்போ சில விஷயங்கள் பண்ணுறோம். இப்போ எலுமிச்சை மா இந்த மாதிரி சில பழ விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே கூட இந்த புதிய ரகங்களை நோக்கி அதிக அளவில் ஃபார்மர்ஸை கொண்டு வரணும். இதுதான் ஒரு மாற்று விவசாயம் நம்ம பார்க்குறோம்.
ஆ
ஏன்னா இன்னைக்கு விவசாயங்கிறது ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாயாவது மினிமம் வருமானம் அடைஞ்சால் மட்டும்தான் அது கமர்ஷியலாக லாபகரமான விவசாயம் இருக்க முடியும். ஸோ அந்த வகையில் தான் நம்ம எப்போவுமே பழ விவசாயத்தை ஒரு மாற்று விவசாயமாக புது புது ரகங்கள் அது முக்கியம். ஏன்னா பழ விவசாயம் ஜென்ரலாகவே லாபம் கிடையாது, அதில் ரகங்கள் முக்கியம். எந்த ரகத்தை நம்ம பயிர் பண்ணுறோம், இன்னொன்று முக்கியமானது நம்ம எந்த ப்ராபகேஷன் மெத்தட்னு சொல்லுவோம், எந்த முறையில் உருவாக்குங்கிறத தயவுசெய்து செக் பண்ணி. இப்போ இல்லாமல் நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு சீட் பிளான்ட்டை நீங்கள் வச்சுட்டீங்க, ஹைட்டை மட்டும் பார்த்து நீங்கள் வச்சீங்கன்னா அது ஈல்டு வந்துடாது.
கண்டிப்பாக.
ஏன்னா அதுக்கான மெச்சூரிட்டிங்கிறது ஆறு வருஷம் வந்து அட்டைன் ஆகும். அப்போ நீங்கள் வாங்கும் போது ஒரு நர்சரிக்கு போறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பழச்செடி நீங்கள் வைக்க போறீங்க, உங்கள் மண்ணுக்கும் தண்ணிக்கும் சூட்டபுளாக எதை டிசைட் பண்ணுங்க, அதில் எந்த ரகம் இன்னைக்கு கமர்ஷியலாக அதிக லாபகரமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அந்த ரகத்தை எந்த முறையில் உருவாக்கியிருக்காங்க, அது விதைச்செடியா, சீலிங் பிளான்டா, இல்லை ஒட்டுக்கன்றுகள் கிராஃப்டடா, இல்லை பதிய கன்றான்னு சொல்லி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த ரகத்தை நம்ம வாங்கி பயிர் பண்ணும்போது லாபகரமாக இருக்கலாம். நம்ம இப்போ நம்ம ஏர்லி பேர்டுங்கிற நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ஒரு நர்சரி ரெண்டாயிரத்தி பண்ண ஆரம்பித்து படிப்படியாக வளர்ச்சி அடைந்து இன்னைக்கு ஒரு ஏர்லி agri solutions விவசாய தீர்வாக மாறி இருக்கும். ஸோ பழச்செடிகள் கொடுக்குறங்கிறத தாண்டி அதுக்கு தேவையான த்ரீ செக்டார் இருக்கும் ப்ராடக்டாக இருக்கட்டும், இன்னைக்கு எக்ஸ்போர்ட் வரைக்கும் நம்ம யோசிச்சு திங்க் பண்ணிட்டு அதுக்கான ஒர்க் போயிட்டு இருக்கிறதுனால இந்த பழ விவசாயத்தை அதிகப்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா புது வெரைட்டி போடும்போது ஃபார்மர்ஸ் எந்த அளவுக்கு நம்ம கால் பண்ணுறாங்களோ அதுக்கு ஈக்குவலாக ட்ரேடர்ஸும் நம்ம கால் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட்டர்ஸ் கால் பண்ணுறாங்க.
ஓகே.
அவங்க பழங்களை எடுத்துக்கிட்டு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த வெரைட்டிஸ்லாம் இன்னும் நம்ம கமர்ஷியல் அதிகம் கொண்டு வர முடியல. ஸோ இன்னும் விவசாயிகளை ஊக்கப்படுத்தி கொண்டு போகணுங்கிறனால தான் இந்த ஆஃபர் ப்ரைஸை நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் இந்த ஆஃபர் ப்ரைஸை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த டிசம்பரில் நீங்கள் நேரடியாக எங்கள் நர்சரி விசிட் பண்ணியோ இல்லை ஃபோன் மூலம் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம் பிளான்ஸை. இப்படி
ஓகே சார், இப்போ வந்து எல்லா பிளான்ட்டுக்குமான ஆஃபரை சொல்லிட்டீங்க. ஸோ இதை வாங்கணும்னா எப்படி சார்?
சார், இப்போ நம்ம ஏர்லி பேர்ட் அக்ரி சொல்யூஷனை பொறுத்த வரைக்கும் ஹெட் ஆஃபீஸுங்கிற பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் அமைச்சிருக்கோம்.
ஓகே
நர்சரி யூனிட் திருச்சியிலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டரில் சூரியூருங்கிற ஒரு வில்லேஜில் விராலிமலை பக்கத்தில் அமைச்சிருக்கோம்.
ஓகே
பிளான்ஸை வாங்குறதுக்கு ஈவன் நீங்கள் ஃபோனில் புக் பண்ணி கூட அந்த பிளான்ஸை நீங்கள் வாங்கிக்க முடியும்.
ஆ
பட் நம்ம விவசாய பெருமக்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள் அப்படிங்கிறது ஒரு பழ விவசாயங்கிறது அடுத்த பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு பண்ணக்கூடிய ஒரு விவசாயம்.
ம் ம்
ஸோ அந்த விவசாயத்தை நீங்கள் பண்ணுறதுக்கு முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒருக்கா எங்களுடைய நர்சரியோ ஹெட் ஆஃபீஸை விசிட் பண்ணீங்கன்னா நம்முடைய சீஃப் சயின்டிஸ்ட் இருப்பாங்க, நம்முடைய அக்ரோமிஸ்ட் இருக்காங்க, உங்கள் ஏரியாவுக்கான அக்ரோமிஸ்ட்டும் அங்கே இங்கே இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஸோ நேரடியாக வந்து இந்த பழச்செடிகள் என்ன, இதற்கான எதிர்காலம் எப்படி இருக்குது, இது என்ன ப்ரைஸ், என்ன மாதிரியான நமக்கு செலவுகள் இருக்கும், எவ்வளோ லாபம் வரும், என்னென்ன மாதிரி லேபர்ஸ் மேனேஜ்மெண்ட் தேவைப்படும், என்னென்ன நியூட்ரிஷன் விஷயங்கள் தேவைப்படும், இதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சு ஸ்டடி பண்ணிக்கிட்டு நீங்கள் பிளான்டேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் ப்ராஜெக்ட் ஆக்சுவலாக இதை ரெண்டாக பிரித்து ஃபர்ஸ்ட் லோட் ஆல்ரெடி முடிச்சிட்டோம்.
ஓகே ஆ
இப்போ ரெண்டாவதாக திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம கோவாஸில் மூணு வேட்டையுமே கலந்து அவங்க வைக்க போகிறாங்க.
ஓகே
ஸோ அதுக்கான லோடிங் போயிருக்கு. இவங்க ஒரு டூ வீக்ஸ் பிஃபோரே நம்மளை வந்து பார்த்து விசிட் பண்ணி எல்லாம் தெரிஞ்சுட்டு பிளான்ஸை புக் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ
இப்போ அவங்க லோடிங் நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். ஸோ பிளான்ஸ் வேணும்னா நீங்கள் ஃபோனில் புக் பண்ணால் கூட நாங்கள் அனுப்பிடுவோம், அதில் சிக்கல் கிடையாது.
ஆ
பட் நம்ம விவசாய பெருமக்களை நிறைய வர சொல்கிறது எதுக்கு அப்படின்னா இந்த விவசாயத்தை முழுமையாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பல விவசாயங்கிறது கொஞ்சம் புதிய விவசாயம் இருக்கிறதுனால அதை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விவசாயத்துக்குள்ள ஈடுபடும் போது இன்னும் பெட்டராக நம்ம பண்ண முடியும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நீங்கள் எய்தர் இப்போ காரில் வரீங்கன்னா நீங்கள் நேரடியாக நர்சரி கூட வந்துட முடியும். இல்லை நீங்கள் பஸ்ஸில் வரீங்கன்னா ஒன்றும் இஷ்யூ கிடையாது. நம்முடைய Panjappur central bus stand, Trichy bus stand நம்மளுடைய ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர் இருக்குது. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா நம்முடைய ஸ்டாஃப்ஸே இருப்பாங்க, அவங்களே கூட்டி வந்து உங்களுக்கு நர்சரி எல்லாமே காமிப்பாங்க. நீங்கள் பிளான்ஸை பார்த்துட்டே நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா தென் உங்களுக்கான பிளான்ஸை தனியாக ரிசர்வ் பண்ணி வச்சிருவோம். அந்த பிளான்ஸ் நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ, நீங்கள் போய் மற்ற ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் இப்போ குழி எடுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கும், மற்ற ஒர்க்லாம் இருக்கும் இல்லையா, ட்ரிப்ளிகேஷன் இதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ நீங்கள் மற்ற முடிச்சு கூட பிளான்ஸை எடுத்துக்க முடியும். ஸோ இந்த இந்த கான்செப்ட் தான் ஒர்க் பண்ணிட்டு அது நம்ம ஏரியா குரூம்ஸும் இருக்காங்க. நீங்கள் உங்கள் லேண்டுக்கு போனதுக்கப்புறம் உங்களுடைய ஃபார்ம் லேண்டு அவங்களே வந்து விசிட் பண்ணி இது சூட் நீங்கள் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்க வெரைட்டிலாம் சூட்டபுளாக இருக்கா, இதுக்கான அடுத்த கட்டங்களுக்கு கைடன்ஸ் ஏன்னா அதுதான் முக்கியம். அதாவது ஒரு பல விவசாயங்கிறத நம்ம முழுமையான சொல்யூஷனாக பார்க்குறோம். ஜஸ்ட் ஏதோ கண்ட்ரோலில் கொடுக்குறோம், அதை ஆஃபரில் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. அதை தாண்டி அதுக்கு தேவையான நியூட்ரிஷியன், அப்புறம் டெக்னிக்கல் சப்போர்ட், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா. அன்றைக்கி ஒரு டெக்னிக்கலாக அது எப்படி நம்ம நியூட்ரிஷன் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோங்கிற பொறுத்து தான் நம்ம அதை சக்ஸஸ் பண்ணுறோமா ஃபெயிலியருங்கிறது இருக்குது. ஸோ இந்த எல்லா சொல்யூஷனையும் சேர்த்து நம்ம ஒரு ஒன் ஸ்டாப் சொல்யூஷனாக கொடுக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மர்ஸ் நம்ம தொடர்ந்து உருவாக்கிட்டே இருக்கிறோம். ஸோ விவசாய பெருமக்களுக்கு வைக்கக்கூடிய கடை வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக வந்து விசிட் பண்ணி முழுமையாக தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏரியாவுக்கு ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுவாங்க. சீஃப் சயின்டிஸ்டாக இருப்பாங்க, நான் இருப்பேன், எல்லாருமே இருப்போம். ஸோ நீட்டில் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா ஒரு விவசாயங்கிறத ஜஸ்ட் ஒரு ஃபோனில் முடிச்சுக்காம நீங்கள் நேரடியாக விசிட் பண்ணுறது மூலம் மட்டும்தான் அதிக விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அது உங்களுடைய டிசிஷன் மேக்கிங்க்கும் பெட்டராக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பல செடி சூஸ் பண்ணி வச்சிருப்பீங்க, ஆனால் நீங்கள் என்ன மண் என்ன தண்ணி தெரிஞ்சு அதுக்கு நாங்கள் சில ஆலோசனை கொடுத்து அதை நீங்கள் சரி பண்ணி செய்யும் போது உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட முடியும். ஸோ இது ஒரு லாங் டேர்ம் ஒரு ஒரு ஃபார்மிங் அப்படிங்கிறதுனால ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன் மெயின்டைன் பண்ணுங்கிற கான்செப்ட் தான் உங்களை நேரடியாக வர சொல்கிறோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
தொடர்ந்து எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். ஸோ ஒரு கன்றுகள் நடத்துக்கு முன்னாடி விசிட் பண்ண வாங்கன்றதை தொடர்ந்து வலியுறுத்துறீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா கன்றுகளுக்குமான விலையை வந்து ஆஃபர் ப்ரைஸில் என்ன ரேட்டில் கொடுக்குறோங்க, வெளியில் என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படின்றத தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ஸோ பார்க்குறவங்களுக்கு இந்த விலை பற்றின புரிதல் வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து ஹோல்சேல் ப்ரைஸில், அதாவது என்ன ரேட்டில் கொடுக்குறீங்க, இன்றைக்கி வந்து பழ விவசாயம் எடுக்கும்போது கமர்ஷியலாக பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு மேலே பண்ணும்போது அதை நம்மளுக்கு நம்ம நினச்ச ஈல்டை எடுக்க முடியும். அதனால ஹோல்சேல் ப்ரைஸில் என்னென்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்கன்றதை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா சாரும் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு, சீஃப் சயின்டிஸ்ட் சாரும்.
கண்டிப்பாங்க.
சார் நன்றி. அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம் சார். நன்றி சார்.
நன்றிங்க சார்.